நம்மள ரெண்டு பேர் இருக்கோங்க. ஒருத்தர் நம்மளோட சிம்டம்ஸை கம்ப்ளீட்டா இக்னோர் பண்ணிடுவோம். ரெண்டாவது கேட்டகரி என்னன்னா, சின்னதா ஏதாச்சும் ஒரு சிம்டம் இருந்தா கூட நமக்கு பெருசா ஏதாச்சும் ஒரு நோய் அறிகுறி இருக்குமோன்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. டாக்டர்கிட்ட போய் ரீஅஷூரன்ஸ் சீக் பண்ணுவோம். அவங்க சாட்டிஸ்ஃபேக்டரியா சொன்னா கூட நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இல்லாம இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஹெல்த் ஆங்ஸைட்டி, அப்படி இல்லைன்னா இல்னஸ் ஆங்ஸைட்டி டிசார்டர் அப்படின்னு சொல்றோம். இதுல வேற என்னெல்லாம் இருக்கும்னு பாத்தீங்கன்னா, கான்ஸ்டன்டா கூகுள் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் ஹெட்ஏக் இருக்குன்னு சொல்லிட்டு கூகுள் பண்ணுவீங்க. அது டீஹைட்ரேஷன்ல இருந்து பிரெயின் டியூமர் வரைக்கும் எல்லாமே காமிக்கும். ஆனா நம்மளோட பிரெயின் நேச்சுரலி பிரெயின் டியூமரை ஃபோக்கஸ் பண்ணி என்னோட வாழ்நாளே இதனால குறைஞ்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்ஸ்டன்ட் ஃபியர்லயே இருக்கிறது. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் ஹெல்ப்பை சீக் பண்ணலாங்க. இதுக்கு என்னெல்லாம் காரணங்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ல யாராச்சும் ஒரு சீரியஸ் இல்னஸ்னால அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா அப்ப இந்த மாதிரி தோன்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அப்படி இல்லைன்னா இன்டர்நெட் ஓவர்லோடுங்க. எல்லா சிம்டம்ஸையும் சர்ச் பண்ணி நீங்களே ஒரு அன்வான்ட் ஃபியரை கிரியேட் பண்ணிக்கிறது. ஸோ இதுக்கு என்னெல்லாம் சொல்யூஷன் இருக்கலாம் அப்படின்னா, முதல் விஷயம் உங்களோட தாட்ஸை சேலஞ்ச் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், இது ஃபியரா இல்ல ஃபேக்டா அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாவது விஷயம், ஹாபிஸ்ல டிஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். மூன்றாவது விஷயம், ஒரு சைக்காட்ரிஸ்டை அப்ரோச் பண்ணி எய்தர் காக்னிட்டிவ் பிஹேவியர் தெரப்பி எடுத்துக்கிறது, அதாவது சைக்கோ தெரப்பி மாதிரி நம்ம போய்க்கலாங்க. இல்ல சிம்டம்ஸ் ரொம்ப சிவியரா இருக்குன்ற பட்சத்துல நம்ம மாத்திரைகள் கூட ஆரம்பிக்கிறது உண்டு. இந்த மாத்திரைகள் உங்களோட வாழ்க்கை தரத்தை அதிகம் தான் படுத்துமே தவிர கம்மி பண்ணாது. முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்டர்நெட்ல நீங்க சிம்டம்ஸை கூகுள் பண்றதை லிமிட் பண்ணிக்கிறதும் ரொம்பவே அவசியங்க. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அதே போல உங்க பாடி மேல ஒரு பேலன்ஸ் வச்சுக்கோங்க. அதாவது சில சிம்டம்ஸை நம்ம கண்டிப்பா பார்க்கணும், அதே போல சில விஷயங்களை ஓகேன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கலாங்க. Thank you.